ஸ்வேதா, தல அஜித் யாரை தான் சப்போர்ட் பண்ணுறாரு?
சொல்லுங்க.
ஒரு குரூப்பு அவர் விஜயை தான் சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு குரூப்பு இல்லை இல்லை விஜய்க்கு எதிராக தான் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. நேற்று அவர் கொடுத்த அந்த இன்டர்வியூவில் அந்த ஒரு கிளிப்பு பயங்கர வைரல்.
ஆமா.
கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் அது ஒருத்தரை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது, கலெக்டிவாக எல்லாருமே ரெஸ்பான்சிபிளாக நம்ம இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பெரிய கூட்டத்தை கூட்டி நம்மளோட இது காமிக்கணுன்ற அந்த போக்கு மாறணும்னு சொல்கிறாரு. இப்படி அவர் சொன்ன அந்த விஷயங்களை வந்து ஆளாளுக்கு ஒரு லைன் எடுத்துக்கிட்டு தலை எங்களை தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு, இல்லை இல்லை தலை உங்களை தான் திட்டி பேசியிருக்காருன்னு பொலிட்டிக்கலாக மாறிடுச்சு. இது அரசியலே வேணான்னு சொல்கிற ஒருத்தர் அஜித்.
ஆமா.
ஆனால் அவர் இன்றைக்கி பேசுகிற ஒவ்வொரு லைனும் அரசியல்வாதிகளால் விவாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்களா, என்ன தோணுது?
இந்த நிகழ்வு பார்க்கும்போது சார், இது வந்து இவங்க தான் சப்போர்ட் பண்றாரு, இவங்கள தான் சப்போர்ட் பண்றாருன்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணல. அவர் வந்து அவருடைய பாயிண்ட், அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றத அவர் கன்வே பண்றாரு. இவங்க தான் பிரச்சனை, இவங்க தான் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேர் மேலேயும் பிரச்சனை இருக்குன்னு சொல்றாருன்னு தான் நான் அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிரௌட, எனக்கு இவ்வளவு கிரௌட் இருக்கு, உங்களுக்கு கிரௌட் இருக்குன்னு தெரியும், அந்த கிரௌடை காட்டணுன்றதுக்காக நீங்க ஒண்ணு பண்றீங்க அப்படின்றதையும் வந்து அவர் சொல்லிடுறாரு அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த இடத்துல எல்லார் மேலயும் பிரச்சனை இருக்கு,
க்ரௌடை காட்டுறதுன்னா இப்போ எல்லாருமே சொல்லலாம். இன்றைக்கி எந்த கட்சியாக இருந்தாலும் க்ரௌடை காட்டி தானே இப்போ ட்ரோன் விஷுவல்ஸ் தான் ஒரு கட்சியோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை தீர்மானிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா கட்சியும் இருக்கு. ஆனா இந்த கரூர் பிரச்சனை வரும்போது அவர் யார சொல்றாருன்னு தெரியுது இல்லையா சார் அந்த இடத்துல.
ஆனால் அது பொதுவாக தானே சொல்கிறாரு. அந்த இடத்துல நம்ம வந்து யாரையும் ஒருத்தரை மட்டும் ப்ளேம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. பொதுவாக இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல கூட்டத்தை காமிச்சு பண்ணணுன்ற அந்த அணுகுமுறைன்னு வருது இல்லை. இப்போ கூட்டத்தை காமிக்கிறதுனா
அதை மாத்தணும், அது சரியில்லை அப்படின்றதையும் அவரு சொல்றாரு. கூட்டத்தை காமிக்கணும்னு வரப்போ அது நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் அதை வச்சுதான் வந்து இவங்களுக்கு ஓட் பேங்க் இல்ல எங்களுக்கு இவ்வளவு மாசு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே அதை காட்டணும்னு விரும்புறாங்க. கரூர் ஸ்டாம்பீடும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தானே. அப்போ அதையும் அவர் குறிப்பிடுறாரு. இந்த நிகழ்வுல இதுவும் ஒரு ப்ராப்ளமான விஷயம், இதுதான் காரணம்னு நான் சொல்லல, ஆனா இதுவும் ஒரு ப்ராப்ளமான ஒரு விஷயம் தான், இந்த மாதிரியான ஒரு நடைமுறை வந்து மாத்தணும் அப்படின்றத குறிப்பிடுறாரு. அதே மாதிரி கலெக்டிவா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், இது கலெக்டிவ் ஃபெயிலியர் அப்படின்றத அவர் சொல்றாரு. அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை, இது கலெக்டிவ் ஃபெயிலியர் அப்படின்றது. எல்லாருமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிள், குறிப்பா ஊடகத்தையும் சொல்றாரு. நீங்க தான் வந்து அதுக்கான ஒரு பூஸ்டிங்கை கொடுக்குறாங்கன்னு மத்த அரசியல் கட்சிகள் எல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா, எதிர்கட்சிகளா இருக்கட்டும் இல்ல thaveka வா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஊடகம் மேல ஒரு பிளேம் பண்றாங்க. அதையுமே அவரும் அதை தான் குறிப்பிடுறாரோன்ற ஒரு பார்வையும் இருக்கு சார். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன் இல்ல அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டேக்கை வந்து அவர் எடுத்தாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து நிலையான இதுதான் எனக்கு தோணுது, என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு அவர் பிராங்கா அவருக்கு ட்ரூத்ஃபுல்லா அது வந்து அதை சொல்லியிருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லிட்டார்.
அது
இப்போ ரீசெண்டாக கூட அவர் கோயிலுக்குலாம் போயிருந்தார் இல்லையா? கோயிலுக்கு போகும்போது கூட அவரை பார்க்குறதுக்கு எங்கே போனாலும் கூட்டம் வருது, தலை தலைன்னு கத்துறாங்க.
ஆமா,
அங்கே கத்தும் போதோ இல்லை விசில் அடிக்கும் போதோ அதை வந்து கண்டிக்கிறார். அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். இன்றைக்கி வந்து அது எல்லாருமே பண்ணணும். எந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணுன்ற அந்த சிவிக் சென்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கூட்டமாக ஒரு வேளை கூட்டினா கூட அங்கே வந்து இந்த மாதிரி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு உயிரிழப்புங்கிற அளவுக்கு போகாது. முதல்ல வந்து இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கு வெளியில் வந்து நிற்கவும் மாட்டாங்க. எதுக்கு தேவையோ அங்கே வருவாங்க. இன்றைக்கி அரசியல் கட்சிகள் அரசியல் கூட்டங்கள்னு வரும்போது அது இந்த ட்ரெடிஷ்னலான மெத்தட்லேயே இன்னும் நடத்துகிறாங்க. ஒரு பொது இடத்துல அப்படின்னா எங்கேனாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த கேம்பெயினுக்கு வரக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் ஒரு மெயினான இடத்த சூஸ் பண்ணிடுவாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இல்லைனா மார்க்கெட்டு ஜங்ஷனில் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பேசி முடிக்கிற வரையும் அந்த கூட்டம் அப்படியே சுற்றி நின்றுட்டு இருப்பாங்க. டிராஃபிக்கு இந்த பிரச்சனை எல்லாமே இருக்குது. இப்போ இதுலேருந்து எல்லாருமே மாறி வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நம்ம இன்றைக்கெல்லாம் ஃபோனில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். அஜித் எங்கேயோ ஏதோ ஒரு சேனலில் பேட்டி கொடுத்தாரு, அடுத்த நிமிஷம் வந்து இங்கே இருக்கிற அத்தனை மீடியாஸ்லையும் அதுக்கு நியூஸ் ஆகிடுச்சு. ஒரு சின்ன சின்ன யூடியூப் சேனல் வரைக்கும் அந்த நியூஸாக மாற்றிட்டாங்க. இப்போ அது மாதிரி தான் ஒருத்தர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாருன்னா அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய மீடியம் வந்துடுச்சு. இன்னும் அந்த பழைய மெத்தடை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்ற ஒரு கொஷினும் இங்கே வருது இல்லையா?
ஓகே, அதே மாதிரி எனக்கு அவர் பேசுனதுல ஒரு டவுட்டும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ்ல வந்து இது நடக்கிறது இல்லை, இப்ப ஸ்போர்ட்ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது இல்லை, தியேட்டர்ஸ்லயும்
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஸ்போர்ட்ஸ்லனா இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது அப்படி நடக்கிறது இல்லை.
அதுதான் அந்த கேள்விதான் வருது.
ஆனால் ஆர்சிபி வெற்றி விழா கொண்டாட்டத்தில் என்னாச்சு?
அதுதான் சார் எனக்கு அந்த டவுட் தான் வந்துச்சு. ஏன் அப்போ அஜித் அவர்கள் வந்து அப்படி சொல்றாரு, ஸ்போர்ட்ஸ்ல நடக்கிறது இல்ல, ஒரு தியேட்டர்ஸ்லயும் இந்த மாதிரியான கிரௌட்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அப்போ இது வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பேட் லைட்டை வந்து ஏற்படுத்தும், ஒரு பேடான ஒரு இம்ப்ரெஷனை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ ஸ்போர்ட்ஸ்ல நடக்கல அப்படின்னு சொல்றாருன்னா அவர் எப்படி அதை மீன் பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஒருவேளை வந்து ஸ்போர்ட்ஸ்னா ஒரு டிசிப்ளின்டான ஒரு விஷயம் அப்படி இருந்தாதான் அதுல அச்சீவ் பண்ண முடியும், அந்த மாதிரி எதுவும் சொல்ல வராரா இல்ல என்ன சொல்ல வராரு அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அந்த ஒரு பாயிண்ட்ல வருதுன்னு தான் நான் சொல்வேன்.
இல்லை, ஆனால் எனக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒரு தனி மனித பிம்பத்தை வழிபடுவதுன்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் ஐபிஎல் மேட்ச் சென்னையில் நடக்கும்போது சென்னை சூப்பர் கிங்ஸை சப்போர்ட் பண்ண வரவங்களை விட தோனியை சீரப் பண்ண, தோனிக்கு அந்த ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, அதை பார்க்க வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ அங்கேயும் இங்கே எப்படி இவங்க வந்து சினிமா கவர்ச்சின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி அங்கே தோனி மேலே ஒரு கவர்ச்சி இருக்க தான் செய்யுது. தோனியை மையப்படுத்தி தான் இன்றைக்கி ஐபிஎல்லே கட்டமைக்கப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மட்டும் கிடையாது, ஐபிஎல்லே அப்படிதான். அந்த மாதிரி இப்போ ஆர்சிபியில் விராட் கோலிக்கு இருக்கக்கூடிய ஃபேம், இப்போ இந்த மாதிரியான அந்த தனி மனித புகழ் பாடுதல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ ஸ்போர்ட்ஸில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லைன்னா ஆர்சிபியோட வெற்றி விழாலாம் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாம்பிட் நடந்திருக்காது. ஸோ அங்கேயே நடந்திருக்கு. இது எல்லா காலகட்டத்திலையும் நடக்குது. எங்கெல்லாம் கூட்டம் கூடுதோ, மெரினால ஏர் ஷோ நடந்துச்சு, அங்கே எந்த நடிகர்களும் இல்லை, எந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸும் கிடையாது. அங்கே வந்து விமானப்படை வீரர்கள் சாகசம் பண்ணாங்க, அங்கேயும் உயிரிழப்புகள் இருந்தது. அதனால் இதை வந்து இங்கே தான் நடக்குது அங்கே தான் நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஈவன் நம்ம இந்த வீடியோவை பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஆந்திராவில் ஒரு கோயிலில் கூட வந்து பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு, அதில் விபத்து நடந்திருப்பதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. இதுக்கு அடிப்படை வந்து சிவிக் சென்ஸ். இது யாரையுமே நம்ம இவங்க அவங்கன்னு ப்ளேம் பண்ணிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தெரியணும் குழந்தைங்களை எங்கே கூட்டு போகணும், முதியவர்களை எங்கெல்லாம் கூட்டு போகக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கன்னா அவங்க எங்கே போகலாம் போகக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சென்ஸ் வந்து நம்ம இண்டிவிஜுவல்ஸ்க்கு இருக்கணுமே தவிர ஒரு விபத்து நடந்த பிறகோ இல்லை ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகோ யாரோ ஒருத்தரை ப்ளேம் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது. இப்போ அஜித் இதை பேசுகிறாருல, கரெக்டு தான். அவரோட படம் ரிலீஸ் ஆன டைமில் அவரோட ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு வண்டியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போனார். அப்போ அஜித் பேசவே இல்லை.
அஜித் வந்து அவருடைய படங்களுக்கு சைன் பண்ணும்போது ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டேன், ப்ரொமோஷன்ஸுக்கு வரமாட்டேன்றதை சொல்லி தான் சைன் பண்ணுறாரு. தயாரிப்பாளர்களும் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவர் அந்த இடத்துல இருக்கார், அவர் சொல்கிறத கேட்பாங்க. அவரோட FDFS எல்லாம் தடை பண்ணணும்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எந்தெந்த நடிகர்களோட FDFS வந்து ரொம்ப அந்த மாதிரி இருக்குது. ஒரு 2-3 பேர் தான், vijay, அஜித், ரஜினி, இவங்களுடைய FDFS தான் அந்த மாதிரி இருக்குது. சரி, அஜித்துக்கு அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, என்னோட படத்துக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்ல, இப்போ அது வந்து தயாரிப்பாளர்கள் முடிவு பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்குதுன்னு சொல்லி தப்பிக்கலாம். பட் அவர் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி என்னோட படத்தை இப்படி தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு ஓகேனா நான் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறேன்னு சொன்னால் அதை மீறி யார் என்ன பண்ணிட போடா? அப்போ அங்கெல்லாம் அஜித் அமைதியாக தானே இருக்கார். எத்தனை முறை நடந்திருக்கு. அஜித் ரசிகர்கள் இதுக்கு முன்னாடி வலிமை அப்டேட் கேட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கிரிக்கெட் மேட்சுக்கு போனால் அங்கே கேட்டாங்க, எடப்பாடியார் சிஎம்மாக இருக்கும்போது அங்கே கேட்டாங்க. அப்போல்லாம் அறிக்கை விட்டார் அவர், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் என்னன்னா, இதுவும் வந்து ஒரு வகையில் அவர் சொல்லக்கூடியது நல்ல விஷயமா இருந்தாலும் அவர் எப்போ சொல்கிறாரு அப்படின்றதும் ஒரு கேள்வியாக வருது இல்லை.
அதுதான் சார், இப்ப சமீபத்துல நீங்க சொன்ன மாதிரி கோவிலுக்கெல்லாம் போறாரு, அங்க வந்து ஒரு இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் கண்டிக்கிறாரு அப்படின்றத குறிப்பிட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி அவருடைய திரைப்படங்களுக்கே அவர் ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரமாட்டாரு. பெரிய அளவுல பொது வெளியில வர்றதை தவிர்க்கக்கூடிய ஒரு நபர் தான் அஜித்குமார் அவர்கள். ஆனா இப்போ சமீபத்துல அவர் போகக்கூடிய எல்லா இடங்களும் வந்து நியூஸா மாறுதே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவர் டாட்டூ போட்டதா இருக்கட்டும், அவர் கேரளாக்கு போனதும் திருப்பதிக்கு போனதும், இந்த மாதிரி ரெண்டு இன்சிடென்ட்ஸுமே வந்து நியூஸ் ஆகுது. அது ஏன் நியூஸா மாறுது அப்படின்ட்டு அதான் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் சமீபத்துல இந்த மாதிரியான ஒரு செய்திகள் வருது அப்படின்றது நிறைய ஒரு கேள்வியை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும்.
அவருக்கு விளம்பரம்லாம் பிடிக்காதே.
நிறைய சந்தேகங்கள் வருது அப்படின்னு தான் சொல்லணும் சார். வெளிப்படையாவே பேசணும் அப்படின்னா ஏன் வரணும்?
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் இப்போ விஜய்க்கு கேட்கிற, vijay அவர்களுக்கு கேட்கக்கூடிய அதே கேள்விதான் நம்ம அஜித் அவர்கள்கிட்டயும் வைக்கிறோம். நீங்க படப்பிடிப்புக்கு போகும்போது சத்தமே இல்லாம எவ்வளவு படப்பிடிப்புக்கு போயிருப்பீங்க, இப்ப மட்டும் என்ன அவ்வளவு பேர் வரணும், நீங்க தானே அப்ப சொல்ல வேணும்னு தானே இப்படி பண்றீங்க நம்ம vijay அவர்கள்கிட்ட கேட்கிற மாதிரி. அப்ப இங்கேயும் இந்த கேள்வி வரலாம் இல்லையா? இவ்வளவு நாள் நீங்க இவ்வளவு இடத்துக்கு போயிருப்பீங்க, அதெல்லாம் நியூஸா வரல. இப்போ சமீபத்துல கோவிலுக்கு போறதெல்லாம் நியூஸா வருது, அதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய ரசிகர்களை வந்து செல்ஃபிஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்க தல தலன்னு கத்தும் போது அதை சைலண்ட் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பர்டிகுலரா வந்து பெரிய அளவுல வைரல் ஆகுது அப்படின்றப்போ ஏன் திடீர்னு ஆகுது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. அது நீங்க சொன்னப்போ யோசிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரு FDFS control பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவருடைய படத்துக்கும் வந்து பண்ணியிருந்திருக்கலாம், அதை பண்ணல. ஆனா மற்ற படங்களுக்கு சொல்றாரு. அப்படி பல கேள்விகள், முரண்கள் இருக்குன்னே சொல்லலாம் சார்.
கண்டிப்பாக. இன்னொன்று வந்து அவர் சொல்கிறார்ல, என்னுடைய ரசிகர்களை நான் தவறாக வழிநடத்த மாட்டேன், அவங்கள நான் எதுவும் ஒரு ஆதாயத்துக்காகலாம் பயன்படுத்த மாட்டேன்னு பாருங்கலாம் சொல்லியிருக்காரு.
ஃபேமிலிய பாருங்க,
இப்போ அவர் வந்து மோட்டார் ரேசிங் பண்ணுறாரு. அதில் அவர் உயிரையே வந்து பணைய வச்சு பண்ணுறாரு. அவருடைய துணிச்சலை நம்ம பாராட்டலாம். அவருடைய பர்சனல் லைஃப்லையோ எதையுமே நம்ம குறை சொல்லவே முடியாது.
அவருடைய பேஷன் அது, அதுக்காக பண்றாரு.
கன் ஷூட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கார். அவருடைய பர்சனல் லைஃப்லையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய மனுஷன் தான். ஆனால் சில கேள்விகள் வருது. என்ன கேள்வினா, இப்போ ஒரு மோட்டார் ரேசிங்கை என்கரேஜ் பண்ண சொல்லி சொல்கிறார். தல ரசிகர்கள் யாராவது ஒருத்தரால் போயிட்டு அந்த மாதிரி மோட்டார் ரேசிங்கில் கலந்துக்க முடியுமா? அந்த கார்களுடைய விலை என்ன? அந்த ரேஸ் ட்ராக் எங்கே இருக்குது? நீங்கள் எத்தனை கண்ணகி நகர் கார்த்திகா மாதிரியான சாதாரண விளையாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கோ இல்லை எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்களை நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணி எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ரசிகர்கள்லாம் அங்கேயும் போவாங்க. இல்லை அதை விட இன்னைக்கு வந்து கவனம் கிடைக்காத எத்தனையோ விளையாட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து கால்பந்தாட்ட வீரர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கல. ஹாக்கி விளையாடுற எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கல. அந்த போட்டிகளுக்கெல்லாம் வந்து மக்கள் ஆதரிக்கணும் அப்படின்னு அஜித் எங்கேயும் பேசின மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து அவருடைய மோட்டார் ரேசிங் அவருக்கு ஆர்வம் இருக்குன்னா அவர் பண்ணலாம், தப்பே கிடையாதுன்னு வைங்களேன். இல்லை அவரை மாதிரி அந்த ஸ்போர்ட்ஸை அஃபோர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கிறவங்க அஜித்தை ஃபாலோ பண்ணி அந்த ஸ்போர்ட்ஸை கூட விளையாடட்டுமே, அது தப்பே கிடையாது. பட் ஆனால் எத்தனை பேர் வந்து அதை பண்ணுவாங்க? ஆனால் தவறாக நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. தலை வந்து கார் ஓட்டுறாருன்னா தலை கார் ரேஸ் ட்ராக்ல ஓட்டுறாரு, அங்கே ஹை ஸ்பீடில் ஓட்டினாலோ இல்லை ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அது வந்து அவரையோ அந்த இதுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். பட் ஆனால் அதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி இங்கே வந்து பப்ளிக் யூஸ் பண்ணுற ரோட்டில் ஒருத்தன் வந்து அதிவேகமாக பைக்கையோ காரையோ ஓட்டினா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்துது.
ஆனா அதுக்கு அவர் பொறுப்பேற்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா சார்? இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ காரை வச்சு நீங்க வந்து மார்க்கெட்டிங்காக அவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்தாலும் அவர் பண்றாரு நீங்க பண்றாங்கன்னா இங்க நம்ம இவங்களை சொல்லிதான் அவங்க சூப்பர் ஸ்டார் சிகரெட் பிடிக்கிறாரு நானும் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இதுவும் இங்க நம்ம.
அவர் படங்கள்லேயே அதிகமாக இருக்குல்ல, கார் ஓட்டுற மாதிரி ஹை ஸ்பீடில் ஓட்டுற மாதிரியான காட்சிகள் வைக்கிறாரு.
ஆமா, கார்ஸ் ஓட்டுறது எல்லாமே வந்து. ஆமா.
படத்தை பார்த்து நீங்கள் கரெக்டான பாயிண்ட், படத்தை பார்த்து ஒருத்தன் தம் அடிக்கிறான் அப்படின்னா ஸ்பீடாக ஓட்டுறது தான் கெத்துன்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தன் ஒரு வண்டி ஓட்டி ஒரு விபத்து ஏற்படுத்தினா யார் அதுக்கு பொறுப்பு?
அப்போ அந்த அந்த ஒரு பகுத்தறிவு அப்படின்றது மக்கள் மத்தியிலே இருக்கணும்னு தானே சார் அர்த்தம். அதுக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள இன்ஃபுளுயன்சர்ஸை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ண முடியுமா? இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருந்தாலும் அது பகுத்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு சென்ஸ் வந்து இங்க மக்கள் மத்தியில தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லுவேன். குறிப்பா இளைஞர்கள் மத்தியில நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அவர் ரேஸ் கார்ல வந்து ஸ்பீடா போறாரு, இவங்க நம்ம நார்மல் இனோவா காரை வச்சுட்டு இங்க வச்சுட்டு அதை வச்சு ஸ்பீடா போறதா இருக்கட்டும், அதுல வீலிங் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே வண்டியிலயும் வீலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பிளெண்டர்ல வீலிங் பண்றதெல்லாம் நான் பாத்துருக்கிறேன். இந்த குறிப்பா நியூ இயர் டைம்ல, கிறிஸ்துமஸ் டைம்ல எல்லாம் வந்துட்டு பண்ணுவாங்க, தேய்ச்சிக்கிட்டே போறது இதெல்லாம் வந்து பண்றாங்க.
ஆமாம், இந்த ஸ்டாண்டை கீழே தேசிக்கிட்டே போவாங்க.
இதெல்லாம் வந்து அஜித் பண்றாரு, அதெல்லாம் மாசு அப்படின்னு நினைச்சு பண்ணதான் செய்யறாங்க. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவர் எந்த ஃபீல்ட்ல இப்ப இருக்கிறாரோ அது மக்கள் மத்தியில இதை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சமீபத்துல தமிழ்நாடு அரசு கூட அது பண்ணப்போ நிறைய கேள்விதான் வந்துச்சு, இது இப்போ ரொம்ப தேவையா, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ ஸ்போர்ட் இருக்கு, நீங்க ஏன் இதை பண்றீங்க, இது எல்லாருக்கும் அஃபோர்டபுள் பண்ற இதை பெரிய அளவுல போய் மக்கள் மத்தியில ஒரு பிரபலமே கிடையாது, ஆனா இதை கொண்டு போய் நீங்க சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, சரி.
இல்லை அது சாத்தியமும் இல்லைல்ல. எவ்வளோ பேரால் அந்த கேமை விளையாட முடியும்? அந்த மாதிரி ஒரு கேமை விளையாடி எவ்வளோ பேரால் இருக்க முடியும்? இன்னொன்று அது எந்த வகையில் சொசைட்டிக்கு பயன் தரப்போகுது, இல்லை ஒரு இண்டிவிஜுவலுக்கு கூட. இப்போ நீங்கள் ஒரு கபடி பிளேயராக இருக்கீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்குது. இந்த ஒவ்வொரு விளையாட்டுக்கு பின்னாடியும் ஃபிசிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம உடம்பு ரொம்ப நல்லா வச்சுக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்க போகுது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கார் ரேஸில் ஒரு லக்ஸரியஸ் லைஃப்பில் இருக்கிறவங்க வேணால் போயிட்டு அதை வந்து ஒரு கேமாக எடுத்துக்கிட்டு அதில் ஜெயிக்கிறது, இல்லை நம்ம ரொம்ப அதுக்கும் சில முயற்சிகள் தேவைப்படும். பட் அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 8 கோடி மக்கள் தொகையில் நிறைய பேர் இன்னும் விளிம்பு நிலையில் இருக்காங்க. எவ்வளோ பேரால் அதை அஃபோர்ட் பண்ண முடியும்? நீங்கள் அதை உங்கள் ரசிகர்கள்லாம் யார்? உங்கள் ரசிகர்கள்லாம் பெரிய பெரிய தொழிலதிபர்களா, இல்லை பெரிய பெரிய பில்லினியர்களா? உங்கள் ரசிகர்களில் 90-95% பேர் சாதாரண மக்கள் தான். நீங்கள் உண்மையிலேயே அவங்கள நல்வழிப்படுத்தணும்னா சூர்யா மாதிரி பண்ணுங்க.
சூர்யா அவ்வளோ பேரை படிக்க வைக்கிறார்ல, படிக்க வச்சுட்டு அவர் ஒரு ரோல் மாடலாக இருக்கார். நான் வந்து நான் ஒரு நடிகன், என்னால் பெரிய சம்பளம் வாங்குறேன், நான் வந்து நூற்றுக்கணக்கானவர்களை ஆயிரக்கணக்கானவர்களை படிக்க வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பையனுக்கு ஒரு நோட் புக் வாங்கி கொடுங்க, ஒரு பென்சில் வாங்கி கொடுங்க, இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்துக்கு பெயிண்ட் அடிக்காமல் இருக்கா பெயிண்ட் அடிச்சு கொடுங்க, 2 டேபிள் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறது ப்ராக்டிக்கலி பாசிபிள். இந்த சொசைட்டிக்கு தேவை. அப்போ வந்து நம்ம அந்த சூர்யாவுக்கு அங்கே ஒரு சல்யூட்டே அடிக்கலாம்.
I care for my fans அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த மாதிரியான கேர் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லும்போது அது வெளிப்படையாவே தெரியுது சார். இப்போ சூர்யா அவர்கள் வந்து அது போய் கிரவுண்ட்ல நின்று அதை செய்யறாரு. இங்க நான் கேர் பண்றேன், அவங்க அவங்கள அவங்கவுங்கள வேலையை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து எஸ்கேபிசம் மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டா இதுலயும் அப்படிலாம் கிடையாது. இப்போ vijay அவர்கள் மேல அரசியல் வந்ததுனால இவ்வளவு கேள்விகள் எழுப்பப்படுது. அப்போ நீங்க அஜித் அவர்கள்கிட்டயும் எழுப்பலாம். ஆனா அஜித் அவர்களுடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் வந்து இந்த இடத்துல நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ரீல்ஸ் நானே பார்த்தேன்.
vijay கேள்வி கேட்கணும் கண்டிப்பாக, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. vijay செய்யக்கூடிய தவறுகளை, இப்போ கரூரில் கூட்டம் பெருசாக வருது, இல்லை அவர் போகிற இடத்துக்குலாம் கூட்டம் வருது, அன்கண்ட்ரோலபிளாக இருக்கிறாங்க, மேலே ஏறுறாங்க, வண்டி எடுத்துகிட்டு போய் இது பண்ணுறாங்க, இது வந்து பப்ளிக் நியூசன்ஸாக மாறுது, இல்லை அவங்களோட உயிருக்கே ஆபத்தாக மாறுது, இல்லை அது ஒரு டிசிப்ளினான க்ரௌடாக இல்லை. இது எல்லாத்தையும் vijay வந்து நம்ம பல இன்டர்வியூவில் கேள்வியாகவே கேட்டிருக்கோம். அவங்க கட்சியிலேருந்து வரும்போதெல்லாம் vijayக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது, vijay சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க. நீங்கள் வந்து அவங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணாதீங்க, அவங்கள டிசிப்ளின்டு க்ரௌடாக மாற்றுங்கன்னு நம்ம கேட்குறோம், அது ரைட். இப்போ என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து இங்கே ஒருத்தர் ஒரே ஒரு செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு 2 பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தர் மட்டும் அரசியலுக்கு வராருன்னா, இது ரஜினிகாந்துக்கும் நடந்தது. ரஜினி அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கமல் வச்சு கமலுடைய குவாலிட்டிஸை பற்றி பேசி ரஜினியை சிறுமைப்படுத்துவாங்க. இப்போ vijay அரசியலில் இருக்கிறதுனால அஜித்தை கையில் எடுத்துக்கிறாங்க. நாளைக்கு அஜித்தே அரசியலுக்கு வந்தாலும், இன்னைக்கு அஜித்தை வந்து இவ்வளோ பேர் பாராட்டுறாங்க இல்லையா, அஜித் ஒரு ஜென்டில்மேன், அவர் வந்து அக்கறையோடு இருக்காரு அப்படின்லாம். அன்னைக்கு இதே அஜித்தை வந்து என்னென்ன பேசணுமோ அப்படியே பேசுவாங்க. இன்னைக்கு ரஜினி யாரெல்லாம் அரசியலுக்கு வரும்போது ரஜினியை வந்து கிண்டல் கேலி பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ரஜினிகாந்த் நல்லவராக மாறிட்டார். ஏன்னா இன்னைக்கு அவர் அரசியலில் இல்லை.
அவர் கரெக்டா அரசியல் இல்ல, அவர் கரெக்டா சுதாரிச்சு எது பண்ணணுமோ அதை பண்ணாரு, இல்ல அவரை வந்து மக்களை வச்சு விளையாடல அப்படின்ற மாதிரிதான் வந்து இப்போ ரஜினிக்கு ஆதரவா vijay அவர்களை தாக்கணும்னு சொல்லியே வந்து கருத்துக்கள் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. சோ அதே மாதிரிதான் இப்போ அஜித்துக்கும் பண்றாங்க அப்படின்றது நீங்க சொல்லும் போது கரெக்டாவே தெரியுது சார். இப்போ vijayயை வந்து பூம் பண்ணக்கூடாது, அதுக்கு நம்ம ஆப்போசிட்டா இருக்கிறவரை வந்து நம்ம பூம் பண்ணி பேசணும்னா இவர் ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் சிறுமையா பார்க்கப்படுவாருன்றதுனாலயே அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் இப்போ பெரிய அளவுல அவருடைய சின்ன சின்ன ஆக்ஷன்ஸை கூட எல்லா வகையிலுமே வந்து அதை பொலிட்டிக்கலா பாக்குறாங்க. அவர் அமைதியா இருங்கன்னு சொல்றது இவர் பாருங்க, இவர் சொல்லவே இல்லை, இவர் பாருங்க, இவர் மக்கள் பத்தி யோசிக்கிறாரு, அவர் மக்களை பத்தி யோசிக்கவே இல்லை, இந்த இடத்துல அவருக்கு அவருடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் பாருங்க, இவருக்கு பொலிட்டிக்கல் நாலேஜே இல்லை அப்படின்ட்டு எல்லா வகையிலுமே வந்து அந்த கம்பாரிசனை இப்போ அரசியல் சினிமா அப்படின்றதுல கூட கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பாக அதான் இப்போ என்னன்னா, எதுவாக இருந்தாலும் அல்டிமேட்டாக அந்த சிவிக் சென்ஸ் எப்படி நம்ம ஒரு இடத்துல நடந்துக்கணுன்றதை நம்ம தீர்மானிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம மக்களும் வந்து ஒவ்வொரு கருத்துக்களையுமே கம்பேர் பண்ணி அலசி ஆராய்ந்து பகுத்தாய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரணும்.
பகுத்து பார்த்து.
இதில் யார் சொன்னதும் சரி தப்புன்றதை நம்ம சொல்ல வரல. அஜித் சொன்ன கருத்தையும் விவாதிங்க, vijay பண்ணுற தவறுகளையும் சுட்டி காட்டுங்க, சூர்யா பண்ணக்கூடிய நல்லதையும் பாருங்க, எல்லாத்தையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு பிரச்சனையில் ஒரு கோணத்தை மட்டும் பார்த்து முடிவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, அது என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.